கன்னியாகுமரியை தமிழகத்தின் முதன்மை மாவட்டமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிமுக வேட்பாளர் பசிலியான் நசரேத் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் பசிலியான் நசரேத் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மார்த்தாண்டம் சுற்றுவட்டார பகுதிகளில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அவருக்கு அதிமுக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். அப்போது பேசிய பசிலியான் நசரேத், தன்னை வெற்றி பெற வைத்தால் இந்த மாவட்டத்திற்கு தேவை என்ன என்பதை அறிந்து செயல்படுத்துவேன் என்று வாக்குறுதியளித்தார். அதன் மூலம் கன்னியாகுமரியை தமிழகத்தின் முதன்மை மாவட்டமாக மாற்றுவேன் என்று கூறிய அவர், புதுமுகமான தனக்கு பொதுமக்கள் வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
நான் பாராளுமன்றத்தில் வாதாடி போராடி இந்த மாவட்டத்திற்கு என்ன தேவைகள் என்பதை அறிந்து நான் இந்த மாவட்டத்தை தமிழ்நாட்டிலே ஒரு முதன்மையான மாவட்டமாக ஆக்கி காட்டுவேன் என்று உங்களிடம் உறுதி கூறுகின்றேன். இதற்கு முன்னால் எத்தனையோ எம்பிக்களை நீங்கள் உருவாக்கி இருப்பீர்கள், உருவாக்கி இருக்கிறீர்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு புது முகத்திற்கு இந்த வாய்ப்பினை தாருங்கள். அதே போன்று இந்த சட்டமன்றத்திற்கு எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர்களை நீங்கள் உருவாக்கி இருப்பீர்கள். அருமை சகோதரி ராணி அவர்களுக்கு இந்த இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அவர்களை நீங்கள் சட்டமன்றத்திற்கு அனுப்புவீர்களே ஆனால் அவரும் உங்களுக்காக வாதாடி போராடி இந்த மக்களுக்கு என்ன நலன்களை தேவை என்பதை அறிந்து உங்களுக்கு செய்வோம் என்று இந்த நேரத்தில் வாக்குறுதி கொடுத்து இவ்வளவு அருமையான பெருமையான வரவேற்பு அளித்த உங்கள் அனைவருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.